Hey guys, welcome back to Twisty Story. இந்த வீடியோல தூக்கத்துல எஞ்சி போற பூனையில இருந்து தூங்காம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற நாய் வரைக்கும், மேற்கொண்டு கோதுமை சாட்டையை தின்ன பார்த்த மான்ல இருந்து குரங்க பார்த்து பயந்த குட்டி லேடி வரைக்கும் பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் பிரச்சனை ஓர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? நல்லா லம்பா மாட்டீங்கன்னா ஏன் சார் ரொமான்டிக் படம் தான் தேடி தேடி பாப்பீங்களோ நீங்க? செவனன் இந்த குப்பை தொட்டி 4 ஓத வச்சாரு. எதுக்கு உதைக்கிறாருன்னு பார்த்தா உள்ள ஒருத்தர் ஒரு வாடகை தராம இருக்கிறாரு போல. ஓ, இதுதான் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டாத மாதிரி தொடச்சின்னு போறதோ. நான் மனசு பாருங்க, இந்த மாதிரி மனசு தான் வேணும் மனுஷங்களுக்கு. தான் மட்டும் யூடியூப் வீடியோ பார்க்காம மீனுக்கு போட்டு காமிக்கிறாரு பாத்தீங்களா? 10 நிமிஷம் வீடியோவை போடணும். வீட்டை விட்டு வெளியே விளையாட போலான்னு கூட்டோடனே அப்படியே சீறி பாஞ்சுன்னு வராரு. விளையாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டா மட்டும் அந்த சீறி பாயல வர மாட்டேங்குதே. டேய் இந்தாளா என்னைய பூனை நினைச்சு இல்ல புளியாம்பழம் நினைச்சேடா போட்டு இந்த உழுக்க உழுக்குற தத்ரூபமான அந்த ஐயோ இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் எந்த மூலையில இருக்கிறாங்கன்னே தெரியல. ஒரு செகண்டுக்கு நம்ம கணக்கு அது உண்மையான பூனை மாதிரியே தெரியுது. நேத்து தான் 3 + 3 6 நானுங்க. இன்னைக்கு நடுவில் ஒரு சிம்பிளை மாத்தி போட்டு 3 × 3 9ன்றானுங்க. என்னடா நினைச்சுக்கிறீங்க டெய்லி ஒன்று சொல்லி கொடுத்துக்கின்னு?
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம் போகட்டும்டா.
தம்பி, உட்புற வீட்டு அமைப்பும் கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா நல்லா இருக்கும். எப்ப பார்த்தாலும் விண்டோவையே முட்டு கொடுத்த மாதிரி மூக்க வச்சுன்னு இருக்காத.
தாலி லாலோ தாலி லாலோ.
நீ எது கேட்டாலும் வாங்கி கொடுத்தோன்னு எது கேட்டாலும் செஞ்சிடணுமா? வேணான்ற வார்த்தை உன் டிக்ஷனரியிலே கிடையாதா? உட்காந்து அழ ஆரம்பிச்சிடறான் வேணான்னா. எப்படி இருக்க? நல்லா இனிப்பா துவர்ப்பா, இன்னும் வராதனா புளிப்பா சூப்பர். பச்சை தண்ணி பண்ண எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் தான் உனக்கு. ஏம்மா இந்த டவுசர்னா கோதுமையில செஞ்சதா? நான் வேணா கடிச்சு பார்க்கவா? நல்லா நிம்மதியா படுத்து தூங்குறான், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஏன் முக்காவாசி தலைகாணியில கிடக்குறான்? இந்த பாதி தலைகாணி பெரிய நாய்க்கு, அவருக்கு அதுதான் அலோகேட் பண்ணிக்கிறோம்.
புலம்புறாரு 100 மில்லிய அடிச்சா போதை இல்ல.
என் வீட்டுக்கு வெளியே எவ்வளவு குட்டி குட்டி உயிரினங்கள் பாருங்க, வீடியோ எடுத்து போடா. சரி மேற்கொண்டு பார்த்தா
Wouldn't it be a shame if I just
இந்தாடே இந்தாடா இங்க பாருங்கடா, என்ன மெடிக்கல் ஷாப்புக்கு மருந்து வாங்க போறேன்ட்டு எங்க பீச் பக்கம் போயினுக்கிறேன். எனக்கு என்ன ஓலா புக் பண்ண தெரியாது நினைச்சா வண்டி சார் அவன் என் ஓனர் தான், அவன் வண்டி நிப்பாட்டுங்க. நல்ல ஆட்டக்காரன், ஆனா ஆட தெரியாது. இப்போ பிறந்து 15 நாள் தாங்க ஆகுது, அப்புறம் எப்படி ஆட தெரியும்? நம்ம எப்படி எப்படி வேணுமோ ஆட்டிக்க வேண்டியதுதான். நான் இன்னைக்கு எப்படி ரொம்ப அழகா என்னைய பார்க்காம பின்னாடிக்கிற வானத்தை பாக்குறேன். அப்ப நான் அழகு இல்லையா? என்னைய பார்க்க மாட்டீங்களா நீங்க?
பாரு, ஒழுங்கா உள்ள வந்துரு, பல்சுட்டு கழண்டி ஓடிருச்சுன்னா என்னை பிடிச்சி திட்டக்கூடாது சொல்லிட்டேன். வீட்டுக்குள்ள திருடம் வந்தா தான் வீட்டு நாய் எப்படி பாதுகாக்குதுன்னு பார்த்தாங்க. பரவாயில்ல, சின்னவனா இருந்தாலும் நல்லா தைரியமிக்க ஆளா இருக்கிறான். அம்மா தாயே பிரெட் போட்ட புண்ணியவா பட்டர் கொஞ்சம் தடவி கொடுத்துட்டு, ஏம்மா கண்ணை எங்க வச்சுன்னு போற, நேரா பார்த்து போ. அவர் என்ன அறிவான கிளின்னு தெரிஞ்சதுன்னா மறந்துருவீங்க. நீங்க எழுதுனீங்கன்னா எழுதுவான், நீங்க சிஏ ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்க 3 அட்டம் எடுத்தீங்கன்னா அவன் 2 அட்டம்ல முடிச்சிருவான். ஹோட்டல் உள்ளார பெட்ஸ் அலௌடு தாங்க. ஒரு நாய் குட்டியோ பூனை குட்டியோ இல்ல ஒரு எலி குட்டி கூட வாங்கிட்டு வந்து வளருங்க. அது என்னது அது மினுகின்னு இருக்குது இடுப்புல, இதெல்லாம் பக்கத்துல வச்சு நான் உட்காந்து எப்படிங்க சாப்பிடுறது? என்னடா காஸ்டியூம் தச்சு போட்டிருக்கிறேன், என்னால காலை ரோபோ மாதிரி தான் நகர்த்த முடியுது. நல்ல ஸ்டிச்சிங்லாம் பார்த்து தையே. ஸ்விம்மிங் பூல் ஒன்று அந்த நாய்க்கு வாங்கி கொடுத்தா அவனுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லாம போயிட்டாங்க. கிழிச்சு தலையை உள்ள விட்டு சுத்தினுங்கிறான். வைஃபை பார்த்து சிரிச்சுன்னே இருக்கிற கடுப்பான வைஃபு போனை தூக்கி வீசா இவரு ஆச்சரியமாகறாரு. ஓகே, பக்கத்துல இருக்கிறவர் என்ன பண்றாரு? புதுசா ஒரு அடிமை சிக்கிருச்சு, இன்னைக்கு அந்த மானை விரட்டி காட்டு பக்கமா அனுப்பிடுறேன்னு போனாரு. அந்த மானு பல போர்க்களம் பார்த்தது போல.
உறங்கும் மிருகம் எழுந்து விடட்டும், தொடங்கும் கலகம் குனிந்து விடட்டும், பதுங்கும் நரிகள்.
அன்பே அன்பே இந்தாடி அன்பே, கழுத்துல பூராதரா நகை வர சார்பாக்குது, அப்புறம் திரும்பி பாராண்டி. எசூஸ்மே ஹவுஸ் ஓனர் பைப்பை கீப்பெல்லாம் பிடிச்சின்னு கஷ்டப்பட்டு மேலே வந்துக்கிறான். உலகத்துல எடுத்துட்டு வந்து கூட கொடுக்கலன்னா இவ்வளவு தூரம் வந்தவனுக்கு 2 அடி மேலே வரது பெரிய விஷயம் இல்லை. ஏங்க உலக அழகானே தூண் பக்கத்துல நின்று என்னை ரசிக்கும் பொழுது எனக்கு வேற யாரு வேணும்ன்றேன். நம்மளாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை தெரியுமா? நம்மளாம் பெரிய பெரிய கோடீஸ்வரவங்க பணக்காரங்களாம் நம்ம கீழே வாழ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியவங்க. ஐயோ, இது ஒரு மனநலம் முற்றியதுங்க இது.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத.
என்ன பிறந்த நாள் அதுவுமா கஷ்டப்பட்டு கேக்குக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து மெழுகு கொளுத்தி வச்சுக்கிறான். சந்தோஷமா இரு, மூஞ்ச உருன்னு வச்சிருக்காத. ஏங்க எனக்கு இந்த மாதிரி ஜைஜாண்டிக் நாய் தான் பிடிக்கும். பட் என் ஒய்ஃபோட செலெக்ஷனை பக்கத்துல பாருங்களேன். நீர் முதல்ல சாதா முதல்ல கிடையாது. அவன் பார்க்கறதுக்கு தான் நார்மலா இருப்பான். தண்ணிக்குள்ள காலை வச்சிங்க அவ்வளவுதான்.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
போர் அடிக்குது, எங்கனா போலாமா? அந்தமான் ஹிமாச்சல் போலாம். எடும் கொய்யால பக்கத்துல இருக்கிற பார்க்கு கேட்டா எங்க கேக்குறான் பத்தியா? இந்த பொம்மை என்னுடைய பொம்மை. இந்த பொம்மை என் கையில இருக்கிற வரைக்கும் எந்த தீய சக்தியாலும் கிட்ட வந்து என்ன நக்கி கூட பார்க்க முடியாது.
அவருக்கு இல்லாத உரிமையா நீங்களே சொல்லுங்க. என்ன உரிமையா வந்து மாமா இங்க வாமான்னு கூப்பிடுறான் பாத்தீங்களா? நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், ஏகப்பட்ட செலவாகுது, அதுல கொஞ்சமாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணுடான்னா ஓரக்கண்ணால பாக்குறான்.
பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல மந்திரி.
இயற்கையோட இணைந்த வாழ்வுங்க. அப்படி பாருங்க, வேப்ப மர நாள்ல காத்து வந்து என்ன குதூகலமா வாழ்றாரு அவரு. அங்க அவ்வளவு பெரிய புயல் வந்து நிக்குது, வந்தா அடிச்சுட்டு போயிருவோம், எந்திரிச்சு வீட்டுக்கு வாடா. அச்சாப்பா வந்தா வந்தா போதும், சாப்பிட்டு சாயங்காலமா போவோம். அது மத்த நாய்ங்க வீட்டுக்கு முன்னாடி போகும்போது பிரச்சனை இல்லைங்க. இந்த வீட்டுல கிரேட் டேன்னு 8 அடி உயரம் இருக்கிறான், பயம் வருமா இல்லையா? அதால இங்க மட்டும் தூக்கின்னு போக சொல்லி போராட்டம் பண்ணும்.
சின்ன பசங்க தாங்க, ரொம்ப நல்ல பசங்க தாங்க.
அந்த முட்டையை உடைக்கிறேன்ற சாகல 3 அடி மண்டையில கொட்டிட்டல நீ. டேய் சாப்பாடு கொடுத்து ஏமாத்திட்டானா. இந்த மாதிரி ஏமாளிங்கிட்டலாம் ஏமாந்துடாதீங்களா. அண்ணன் போயிட்டு எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துடா, சேஃபா இருங்க.
And scammer gets scammed, buddy. That's what you get. You're not.
Sir ஸ்டைலிஷான நான் சாம்பிள் தானே வேணா, ஒரே நிமிஷம் உட்காருங்க. டேய் ஹீரோ என்ட்ரி போட்டு வா. ஏங்க ரோல்ஸ் ராய்ஸ், நாங்க ரோல்ஸ் ராய்ஸ் இங்க பாருங்க, village Rolls Royce. Rolls Royce இழுத்தா உள்ள மட்டும் தானே போவான். இவன் மூச்சு விடுவான், சுவாசிப்பா, சமீபத்துல கடிக்கிறான்னு ஆய்வுல சொல்றாங்க.
காத்தடிக்குது காத்தடிக்குது காசு மேட்டு காத்தடி.
எந்த மூலையில இருந்து எந்த மூலைக்கு தவறான். இதெல்லாம் நாயினா அப்போ நம்ம வளர்க்கறதுக்கு பேர்ல என்னது இது? நிறைய உதவி பண்ணுவாருங்க, சும்மாலாம் உட்காந்து இருக்க மாட்டான். இப்போ பிரிண்டர் உள்ள இருந்து பேப்பர் வந்ததுன்னு வச்சுங்க, சப்போஸ் வராம மாட்டிக்கிச்சுன்னா உள்ள கை விட்டு கிழிச்சு கொடுப்பான்.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் 20 நகங்களும் புலி.
நிம்மதியா தூங்கலான்னு வந்தா வந்து என் ஷெட்டு மேலதான் படுத்து தூங்குவானா. இவன் எப்போ விழுவான்னு பயத்துல நான் எப்படி தூங்குறது? எதுக்குங்க அலறீங்க? நான் அவனுக்கு உதவி தாங்க பண்றேன். தோசைக்கல்ல திருப்பி போடுற மாதிரி போட்டா அவன் பாட்டுன்னு எந்திரிச்சு ஓட போறான்.
Too far. There you go. You're like, I'm out. You can't go that way, Charlie.
காலங்காத்தால ஏந்து ஹாலில் உட்காந்து முட்டி போட்டு அவரை வரவேற்றாதான் வருவாரு. இல்லாட்டி அவ்வளோதான் மூஞ்சி தூக்கி வச்சுன்னு 12 மணி வரைக்கும் வெளியே வர மாட்டான். சார் எஸ்யூஸ்மி பெரியவரே, மண்டையில கட்டு போட்டுன்னு சுத்துறவரே, மண்டையில கட்டு போட்டுட்டாடா இங்க பாடுறா, கட்டுக்கும் கலருக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதே. நல்லா ஜாலியா விளையாடு. ஏன் கொஞ்சம் கொஞ்சமா மொண்டு ஊத்தினுங்கிற? அப்படியே குண்டானோட சச்ச தாராளமா இருக்கும்ல. குற்றால அருவி மாதிரி டைல்ஸ்ல எங்கிருந்து தண்ணி வருதுன்னு நானும் பார்த்துன்னு இருந்தேன்.
கரையேறி வந்த மீனு கருவாடா போகுமுன்னு புரியாம.
ஏண்டா உன்னெல்லாம் பக்கத்துல வச்சுன்னு பார்க்க முடியுதா? நீ என்னை பார்க்குற பார்வையில ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோன்ற மாதிரி எனக்கு கூனி குறுகுது. சொறி பிடிச்ச பூனை தூக்கின்னு வந்து இங்கே ஐயோ நீ இது முடி வெட்டிக்கிறத மறந்துட்டா, சாரிடா.
No, I'm on the phone. I'm on the phone.
இந்த ஃப்ரைட் ரைஸ் வேணும் பெடிகிரி வேணும்னு கேட்குற ஆளே கிடையாதுங்க. பச்சை புழு நுனி புழு குத்திங்கன்னா சாப்பிட்டு கம்முன்னு இருப்பான்.
கடிச்சா கசக்காத ஸ்வீட்டு
ஊர்ல உலகத்துல இருக்கவங்க மதிக்கலனா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. என் வால் என் பிரஸ்டீஜ், அவன் கூட என்னைய மதிக்க மாட்டேங்கிறான். சார் தூங்குற மாதிரி இருக்கும், ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணை முழிச்சுன்னு இருப்பான். அது ஒரு வினோத பிறவி, கண்ணை முழிச்சுன்னே தூங்கும். சார் இவரு ஓகே சார், மற்ற ரெண்டு பேரை பார்த்தா தான் கலவரம் பண்ற மாதிரி இருக்காங்க. எல்லா பூனையும் லைனு கட்டி உக்காந்துக்கிறானுங்க. இப்போ அடிச்சா திருப்பி கடிக்க மாட்டானுங்க. மொத்த பேத்தி வந்து சாத்து. மண்டையில கொலைய கொட்ட மாதிரி மூஞ்சி இருந்தாலும் என்ன தெய்வீக சிரிப்பு சிரிக்கிறான். வந்து நின்னா நான் கேட்டேன் என்னன்னு, அதுக்கு பதில் என்ன வரணும்? அது பக்கத்துல போகாதீங்க, ரொம்ப ஆபத்தான குட்டி. அது மட்டும் திருப்பி அது பல்லால உங்க கையை கடிச்சதுன்னா கிட்டத்தட்ட 22 ஊசி. உன்னை எவ்வளவு பில்டப் கொடுத்துருங்கிற படுத்துட்டான்.
எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா?
சார் சார் நான் எலியை டீல் பண்றதோடு நிறுத்திக்கணுங்க. அந்த பிசி காலத்துல வாழ்ந்த டைனோசருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க.
புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம் மயிலப்பூடி.
ஆள் பார்க்கறதுக்கு இத்தனுண்டு தான் இருக்கிறான், டீ கவர்ல போட்டு கொண்டு போயிடலாம் போல. ஆனா கோபம் வருதே. 11 மணிக்கு ஒரு ஐஸ்கிரீம் கடை இல்லாத ஊரு எதுக்குடா வச்சிருக்கிறீங்க நீங்க?
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வரு.
கொஞ்ச நேரம் சண்டை போடாம இருங்களாண்டா. பீச்சுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தாண்டா வந்துக்கிறேன். எதுக்கு இப்ப அடிச்சுன்னுக்கிறீங்க ரெண்டு பேரும்?